நாம் பார்க்க இருக்கும் பயிற்சி ஐ ப்ரோ மசாஜ். ஆள்காட்டி விரலையும் நீளமான விரலையும் மட்டும் நீட்டிக்கணும். இண்டெக்ஸ் ஃபிங்கர், லாங் ஃபிங்கர், இது ரெண்டை மட்டும் நீட்டிக்கணும். மற்ற விரலெல்லாம் மடக்கிக்கணும். கண்களுக்கு தேவையான ரத்த ஓட்டமெல்லாம் உள்ளே போய் இந்த இடம் மசாஜ் பண்ணோன்னே கண்களுக்கு தேவையான சத்து ரத்த ஓட்டமெல்லாம் போகும் பொழுது கண்களில் உள்ள எல்லா செல்களும் இது ஒரு நாளைக்கு 4 முறை செய்யணும். அன்பு நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் பயிற்சி ஐ ப்ரோ மசாஜ், புருவ மசாஜ். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஆள்காட்டி விரலையும் நீளமான விரலையும் மட்டும் நீட்டிக்கணும். இண்டெக்ஸ் ஃபிங்கர், லாங் ஃபிங்கர், இது ரெண்டை மட்டும் நீட்டிக்கணும். மற்ற விரலெல்லாம் மடக்கிக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னா, புருவம், இப்போ ரெண்டு புருவம் புருவ மத்தியில் சேருது இல்லைங்களா, அந்த இடத்துல ஆரம்பித்து புருவம் வழியாக வந்து புருவம் முடிகிற இடம் வரைக்கும் நம்ம மசாஜ் பண்ண போகிறோம். அதாவது ஒரு அரை வட்டமாக பாருங்கள், புருவம் முடிகிற இடத்துல ஆரம்பித்து புருவம் வழியாக வந்து புருவம் இந்த பக்கமாக முடியுது இல்லைங்களா, அது வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு அரை வட்டம், ஆஃப் சர்க்கிளுக்கு நம்ம மசாஜ் பண்ண போகிறோம். இது எப்படி மசாஜ் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சேரில் உட்காந்துக்கலாம், இல்லை கீழே சம்மணங்கால் போட்டு உட்காந்துக்கலாம், உங்கள் விருப்பம். உட்காந்துட்டு முதுகு நேராக வச்சுட்டு இந்த மாதிரி கைகளை வச்சுட்டு விரலை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, புருவம் முடியிற இருக்கு இல்லைங்களா, புருவம் முடிகிற இடம், கண்களை மூடி அந்த இடத்துல பாருங்கள், இந்த விரலை வச்சு உள்பக்கமாக மசாஜ் பண்ணணும். ரொட்டேட் பண்ணணும், உள்பக்கமாக ரொட்டேட் பண்ணணும். பாருங்கள், இப்படி வச்சுக்கிட்டு ரெண்டு விரலும் உள்பக்கமாக, ஞாபகம் வச்சுக்கோங்க, உள்பக்கமாக லேசாக சுற்றி விடணும். அப்போ அந்த புருவத்தோட கடைசியில் வச்சுக்கிட்டு பாருங்கள், இப்படி 5 முதல் 8 முறை இந்த மாதிரி சுற்றணும். அப்புறம் கொஞ்சமாக தள்ளி வைக்கணும். மறுபடியும் 5 முறை 8 முறை, 5 முதல் 8 முறை ரொட்டேட் பண்ணணும், சுற்றணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்துட்டு போய் புருவம் முடிகிற இடம், அதாவது கண்ணு முடிகிற இடம் இங்கே வரைக்கும் வரணுங்க. ஒரு பாதி வட்டத்துக்கு இந்த மாதிரி மசாஜ் பண்ணணும். மசாஜ் பண்ணும் பொழுது ரொம்ப அழுத்தி பண்ணக்கூடாதுங்க. அதே சமயத்தில் ரொம்ப சாஃப்டாக பண்ணக்கூடாது. ரெண்டுக்கு நடுவில் நல்லா, அதாவது அது மசாஜ் செய்யணும், ஆனால் ரொம்ப அழுத்தக்கூடாது, ரொம்ப மென்மையாக பட்டு படாமல் அப்படியே வைக்கக்கூடாது. இதான் ரூல்ஸுங்க. இந்த மாதிரி என்ன பண்ணணும்னா மசாஜ் பண்ணணும்.
இப்படி செய்யும் பொழுது கண்களுக்கு தேவையான இரத்த ஓட்டமெல்லாம் உள்ளே போய் இந்த இடம் மசாஜ் பண்ணோன்னே கண்களுக்கு தேவையான சத்து இரத்த ஓட்டமெல்லாம் போகும் பொழுது கண்களில் உள்ள எல்லா செல்களும் தன்னைத்தானே குணப்படுத்தி உங்களுக்கு இழந்த பார்வையை, கண்ணில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் இது வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். இது வந்து ஒரு நாளைக்கு 4 முறை செய்யணும். காலையில் 2 முறை, இது உச்சி வெயிலுக்கு முன்னால், அதுக்கப்புறம் மாலையில் ஒரு 2 தடவை, மொத்தம் வந்து 4 முறை இந்த பயிற்சியை செய்யணும். இப்போது உங்களுக்கு நான் வந்து ஒரு 3 நிமிஷம் அவகாசம் கொடுக்குறேங்க. 3 நிமிஷத்தில் நீங்கள் சேர்லையோ இல்லை சம்மணங்கால் போட்டு உட்காந்துட்டு இந்த மாதிரி விரலை வச்சுட்டு கண்களை மூடி ஒரு 3 நிமிஷம் டைம் எடுத்துகிட்டு மசாஜ் செஞ்சு இந்த பயிற்சியை இப்போ நீங்கள் ப்ராக்டிக்கலாக செய்து பாருங்கள். இது ஐ ப்ரோ மசாஜ் அப்படிங்கிற புருவ மசாஜ் பயிற்சி, கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் இது ரொம்ப முக்கியமானது. எனவே இப்பொழுது உங்களுக்கு 3 நிமிடம் அவகாசம். நீங்கள் 3 நிமிடத்தில் இந்த பயிற்சி முடியுங்கள். முடிச்சதுக்கப்புறமா அடுத்தது என்ன பயிற்சிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆரம்பிக்கலாம்.
நண்பர்களே, மசாஜ் முடிச்சிட்டிங்களா? இப்போ மசாஜ் முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக பாருங்கள், அதே மாதிரி நீவி விடணும். புருவத்தோட உள்பக்கத்திலிருந்து வெளிப்பக்கம் வரைக்கும் இந்த மாதிரி 5 முதல் 8 முறை, 5 to 8 times வந்து நீவி விடுறது. கண்களை மூடி செய்யுங்க. 5 முதல் 8 முறை, 5 to 8 times இந்த மாதிரி அரை வட்டத்துக்கு நீவி விடணுங்க. இது நீவி விட்டுட்டிங்கன்னா இந்த பயிற்சி முடிஞ்சிருச்சு. செய்யுங்க. 5 முதல் 8 முறை நீவி விடுங்கள். உள்ளே இருந்து வெளியே வரணும். ஆமாங்க, இந்த புருவ மசாஜ் பயிற்சி இதோடு நிறைவுக்கு வருகிறது. இந்த பயிற்சியை தினமும் 4 முறை செய்யுங்கள்.
இந்த வகுப்பு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது மற்றும் செப்டம்பர் 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை ஆழியாரில் நடைபெறுகிறது.